எல்லாருக்கும் வணக்கம். பழனி இன்குபேட்டர்ஸ்லேருந்து முத்துக்குமரன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது மாடல் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய மாடல் இருக்குது. இது வந்து ஒரு புதுசாக ஒரு அப்டேட் பண்ணி கஸ்டமர் கேட்ட ஃபீச்சரை நம்ம என்னென்ன ஃபீச்சரில் அப்டேட் பண்ணியிருக்கோம், கஸ்டமருக்காக நம்ம என்ன மாதிரி விஷயத்தில் பண்ணி கொடுத்துருக்கன்றதை பார்க்க போகிறோம். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் டைப் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா full and full commercial ready பண்ண டில்டிங் இன்குபேட்டர். இதில் வந்து 70 முட்டை இருக்குது, 100 முட்டை இருக்குது, 200 முட்டை இருக்குது, 300 முட்டை இருக்குது. கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ, உங்களோட ரெக்குவயர்மெண்ட் என்ன இருக்குது, உங்களோட ப்ரைஸ் ரெக்குவயர்மெண்ட் எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன மாதிரி குவாலிட்டியில் வேணுன்றதை கேட்டு நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 முட்டை வைக்கிற 300க்கு 100 ஆச்சர், அதாவது 3:1 ரேஷியோவில் பண்ணி கொடுத்துருக்க ஒரு இன்குபேட்டர் தான். இந்த மாடல் வந்து எப்படி இருக்குது, கஸ்டமருக்கு வந்து நம்ம எப்படி பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவுட்லுக் இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அலுமினியம் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் வந்து கார்னர்ஸ்க்கு வந்து அலுமினியம் சேனல் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து ஒரு பெரிய கிளாஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதுவும் ரெண்டு கிளாஸாக கொடுக்கும், ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்கோம், ஒரே கிளாஸாக கொடுக்காம. ப்ளஸ் வந்து ஒரு அலுமினியம் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். இதில் வந்து லாக் சிஸ்டம் கிடையாது. ஏன்னா மேக்னெட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி மேக்னெட் தான். ஒரு நார்மலாக இழுக்கிறீங்கன்னா இழுக்க முடியாது, கொஞ்சம் ஹெவியாக இழுத்தா தான் இழுக்க முடியும். அது எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் என்ன கண்ட்ரோலர் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு கம்ப்யூட்டரைஸ்ட் கண்ட்ரோலர் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து ஒரு சேஃப்டிக்காக ஒரு breaker கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து ஒரு லைட் சுவிட்ச் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து வோல்ட் மீட்டர் என்ன வருது, இப்போ கரண்ட் Voltage என்ன வருதுன்றத காமிக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். ப்ளஸ் சாக்கெட் கொடுத்துருக்கோம். இவ்வளோ தான் இதோட லுக்கு. அவுட்லுக் வந்து நான் வீடியோ உங்களுக்கு லாஸ்ட்டில் போடுறேன். இதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம இதில் எப்படி யூஸ் பண்ணணும் நான் சொல்கிற மாதிரி சிம்பிளாக தான் சொல்கிறேன். கம்ப்ளீட் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருவோம். இது ஜஸ்ட் உங்களுக்கு டெமோ மாடல் மட்டும் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு கிளியர் கட்டாக சொல்கிறேன். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, அப்போ தான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரியும். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக்கெட் கொடுத்தோம், மெயின் சாக்கெட் வந்து இது கொடுத்துருவோம். இப்போ இந்த சாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இதில் ஃப்ளக் பண்ணால் மட்டும் போதும். ஃப்ளக் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து breaker ஆன் பண்ணால் போதும். Breaker ஆன் பண்ண உடனே கரண்ட் Voltage இப்போ என்ன வருதுன்றது உங்களுக்கு காமிக்கும். சப்போஸ் ஹீட் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸாஸ்ட் பண்ணுற சிஸ்டம்லாம் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டுக்கான சுவிட்ச், சரிங்களா? இது வந்து உள்ள வந்து ஏன்னா ஹீட்டர் சிஸ்டம் யூஸ் பண்ணுறதுனால உள்ள வந்து எக்யூப்மெண்ட் எதுவுமே வந்து தெரியாது, அதனால வந்து லைட் கொடுத்துருக்கோம். நீங்கள் லைட் போட்டிங்கன்னா உள்ள வந்து லைட் ஒர்க் ஆகும். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேணாம்னா ஆஃப் பண்ணிடலாம் நீங்கள், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திறந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அது இல்லாமல் டோர் நிற்க வைக்கணுன்றதுக்காக, ஏன்னா டோர் வந்து லாக் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஜஸ்ட் வந்து டோர் ஃபுல்லாக த்ராட்டில் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் லாக் பண்ணி விட்டால் டோர் வந்து ஸ்டாண்ட் பை நின்றோம். இதில் நம்ம என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா இது வந்து காடைக்கான ட்ரே. ஆக்சுவலாக வந்து இது வந்து காடை ப்ளஸ் வந்து கோழி ரெண்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேக்கு வந்து 100 முட்டை பிடிக்கும், தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ரிமூவல் ட்ரே தான், ஃபிக்ஸட் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ட்ரேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 முட்டை பிடிக்கும். இந்த ட்ரேக்கு வந்து 100 முட்டை பிடிக்கும். அதாவது 95 எக்ஸ் கரெக்டாக எஸ்டிமேட்டாக சொல்ல போனால் இது 3 ட்ரே சேர்த்து உங்களுக்கு இதில் பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா செயின் வித் லிமிட் சுவிட்ச் அந்த சிஸ்டம் தான் கொடுத்துருக்கோம். பர்ஃபெக்டாக இருக்கும். 45 டிகிரி ஆங்கிள் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து டில்டிங் ஆகும். அக்யூரசி அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கீழே வந்து ஆச்சர் பேஸ்கெட் கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசியில் யூஸ் பண்ண, ஃபஸ்ட் குவாலிட்டியில் யூஸ் பண்ண நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளாஸ்டிக் தான். குறைஞ்சபட்சம் லைஃப் டைம் இதுக்கு நீங்கள் லைஃப் டைமே கிடையாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருவோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா எக்கை வந்து இம்யூனிட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக வந்து ஆட்டோமேட்டிக் ஃப்ளோட் வால் போட்டு மிஸ்ட் மேக்கர் போட்டு கொடுத்துட்ருக்கோம். இதில் கம்ப்ளீட்டாக ஆட்டோமேட்டிக்ஸாக மட்டும் தான் இருக்கும். மேனுவலாக நீங்கள் எந்த ஒர்க்கும் செய்ய வேண்டியது இருக்காது. ஜஸ்ட் வந்து எக்கை வந்து நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. 19th டே எடுத்து வந்து ஹேச்சிங்கில் மாற்ற போகிறீங்க. காடை முட்டையாக இருந்துச்சுன்னா அது டேட் தனி, கோழி முட்டையாக இருந்துச்சுன்னா அது டேட் தனி. சரிங்களா? நீங்கள் ஜஸ்ட் வந்து எந்த டேட்டில் வைக்கிறோம், எந்த டேட் ஹேச்சிங் மாற்றணும், அதுதான் உங்களோட நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயமா இருக்கும். கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர், ஒரு நல்ல குவாலிட்டியில் நீங்கள் ஒரு தரமான இன்குபேட்டர் தேடிட்டு இருக்கீங்க, உங்கள் ஃபார்மை வந்து நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பழனி இன்குபேட்டர்ஸை கான்டாக்ட் பண்ணலாம். லோ பட்ஜெட்லேருந்து ஹையர் அண்ட் மாடல் வரைக்கும் நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குது. கஸ்டமர் நீங்கள் என்ன மாடல் வேணும்னாலுமே நம்ம கிட்ட வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை டேரெக்டாக கால் பண்ணி கேட்கலாம். 9 to 9 கால் பண்ணுங்க, அதிகமாக கால் பண்ணாதீங்க. ஒரு டைம் மட்டும் கால் பண்ணுங்க. சண்டே ஷாப்லேயும் மற்ற நாளில் வந்து 9 to 9 ஒரு டைம் மட்டும் கால் பண்ணுங்க, அதிகமாக கால் பண்ண வேண்டாம். ஏன்னா நாங்கள் கால் பண்ண வேணாம்னு சொல்லலை, நிறைய கஸ்டமர் கால் பண்ணுறதுனால வந்து நம்ம எல்லாருக்குமே அந்த டைம் கொடுத்தாகணும். கண்டினியூவாக நீங்களே கால் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம ஒரு கஸ்டமருக்கு அடுத்த கஸ்டமருக்கு பேச முடியாமல் போகும். அதனால் ஒரு கஸ்டமர் ஒவ்வொருத்தராக கால் பண்ணுங்க, கண்டிப்பாக கொடுப்போம். இல்லை வாட்ஸ்அப் பண்ணாலும் வாட்ஸ்அப்பில் உங்களோட ஃபோட்டோ டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணி அனுப்பிச்சு விடுவோம். இப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஈரப்பதம் குறைஞ்சதுனால உங்களுக்கு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இண்டிகேட் பண்ணுது. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு பஸ்ஸர் ஆகுது, ஈரப்பதம் கம்மியாக இருக்குது. ஈரப்பதம் கம்மியானாலும் உங்களுக்கு ஆகுது. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் லோ ஆச்சுனாலும் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும், இம்யூனிட்டி அதிகமாச்சுனாலும் இண்டிகேட் பண்ணும், இம்யூனிட்டி கம்மியாச்சுனாலும் இண்டிகேட் பண்ணும், இம்யூனிட்டி அதிகமாச்சுனாலும் இண்டிகேட் பண்ணும். நீங்கள் ஜஸ்ட் வந்து என்ன உங்களுக்கு அதிகமாக இருக்குன்றதை செக் பண்ணி உங்களுக்கு பார்த்தா மட்டும் போதும். ஜஸ்ட் வந்து நீங்கள் ஒன்லி பார்த்தீங்கன்னா செக்கிங் மட்டும் தான், நீங்கள் வேறு எந்த ஒர்க்குமே நீங்கள் செய்ய வேண்டியது இருக்காது. இப்போ நான் டில் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 45 டிகிரி ஆங்கிள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பக்கம் போனோன்னா லிமிட் சுவிட்சில் போய் கட் ஆகிடும். இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு மேனுவலாக உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. இது நீங்கள் எக்கு லோட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து உங்களுக்கு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பஸ்ஸர் ஆஃப் பண்ணியாச்சு. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயம் சொல்லியாச்சு. இதில் டவுட் இருக்குன்ற பட்சத்தில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே கீழே வந்து நான் கொடுத்துட்றேன். நீங்கள் இதில் உங்களுக்கு வந்து மினிமம் வந்து இந்த டைப்பில் வந்து 70 எக்ஸ்ல இருந்து உங்களோட மேக்ஸிமம் இவ்வளோ கெப்பாசிட்டியோ நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் மினிமம் வந்து 70 எக்ஸில் இந்த மாடலில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 70 எக்ஸ் இருக்குது, 100 எக்ஸ் இருக்குது, 200 எக்ஸ் இருக்குது, 300 எக்ஸ் இருக்குது. நீங்கள் அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் வந்து இந்த மாடலோட எல்லா டீட்டெயிலுமே கம்ப்ளீட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃபோட்டோஸ் இமேஜஸ் பார்க்கணும்னு நினச்சின்னா என்னோட வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் பேர் நீங்கள் எந்த ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வந்து வெள்ளூர் சிட்டியில் தான் இருக்கோம். வெள்ளூரில் இருக்கிறதுனால வந்து நமக்கு டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குது, கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்குபேட்டர் டீட்டெயில் எல்லாமே வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு இன்குபேட்டர் அனுப்புறதுக்கு முன்னாடி வந்து பில் அனுப்பிச்சு விடுவோம். பில் அனுப்பிச்சு விடுவோம், பேலன்ஸ் அமௌண்ட் அனுப்பிச்சு விட்டதுக்கப்புறம் கொரியரில் புக் பண்ணி உங்களுக்கு எல்லாரும் நம்ம அனுப்பிச்சு விட்ருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம், நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ரிசீவ் பண்ணது இது வந்து 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி வந்துடும். உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து கண்ட்ரோலர் வாரண்டி, கம்ப்ளீட் வாரண்டி வந்துடும். 2 வருஷத்துக்கான service free, company place service வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் இன்குபேட்டர் மட்டும் இல்லாமல் மதர் கம்பெனி இன்குபேட்டரும் வாங்கியிருக்கீங்கனாலும் சர்வீஸ் பண்ணினாலும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து ரொட்டேஷன் டைப்பும் அவைலபிளாக இருக்குது, டில்டிங் டைப்லும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் லோ பட்ஜெட்டில் தேடுறீங்கனாலும் நம்மகிட்ட தெர்மோகால் பாக்ஸ் இருக்குது, பிளாஸ்டிக்கில் இருக்குது, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளைவுட்டில் இருக்குது, லேமினேட்டில் இருக்குது. கஸ்டமருக்கு உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பெஸ்ட் மாடலை நாங்கள் சூஸ் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள் எங்களோட ஃபுல் டைம் ஒர்க்காகவே வந்து இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி 7 இயர்ஸ் ஆயிடுச்சு.
கம்பெனி வந்து கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணி தான் எல்லா பிசினஸும் ஆன் டைம் பண்ணிட்டு இருக்கோம். இல்லை நீங்கள் நேரில் வரணும்னு நினச்சினாலும் கூகுள் மேப்பில் லொக்கேஷன் இருக்குது. கூகுளில் போய் Pazhani incubator செக் பண்ணினா என்னோட ஃபேஸ்புக் பேஜஸ் வந்துடும், ஃபேஸ்புக் குரூப் வந்துடும், இன்ஸ்டாகிராம் பேஜஸ் வந்துடும். உங்களுக்கு குவாலிட்டிலையும் சரி ஃபினிஷிங்லையும் சரி அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருப்போம். ஏன்னா நம்ம வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு கஸ்டமருக்குமே பார்த்து பார்த்து அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு எப்படி நம்ம பண்ணி கொடுக்குறோம், ப்ரைஸ்ன்றது அப்பாற்பட்ட விஷயம். எங்களோட மினிமமான மார்ஜின் வச்சு நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம வந்து ஹையர் அண்ட் மார்ஜின் கிடையாது. நம்ம கொடுக்குற குவாலிட்டிக்கு நம்மள மாதிரி வந்து குவாலிட்டியான மெட்டீரியல் வந்து கொடுக்குறது நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களோட நம்மள நல்லா பெஸ்ட்டாக கொடுக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்குபேட்டர் வந்து ரிசல்ட் எவ்வளோ கிளைம் பண்ணுறோம் அப்படின்னா மினிமம் வந்து 85%, மேக்ஸிமம் 98%, 100% ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கஸ்டமர் வந்து ஒரு குவாலிட்டியான எக் வைக்கிறன்ற பட்சத்தில் கண்டிப்பாக ரிசல்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் குவாலிட்டியான எக் வைக்காம இன்குபேட்டரை வந்து ஆச்சிங் ஆகணும்னா ஒரு முட்டை ஆச்சிங் ஆச்சுனாலுமே இன்குபேட்டர் கரெக்டாக இருக்க வச்சா ஒரு முட்டை ஆச்சிங் ஆகும். ஆனால் நீங்கள் எக்கோட குவாலிட்டி தரமாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோட அதிகமாகவே இருக்கும். நாங்கள் வந்து உத்தரவாதம் கொடுக்குறோம். பர்ஃபெக்டான ஒரு மிஷின் தான் மேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்களோட ஃபார்மை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும். எங்களோட மெயின் டார்கெட்டே அதுதான். ஏன்னா நம்ம கிட்ட ஒருத்தர் இன்குபேட்டர் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிற வரைக்கும் நம்ம கூட இருந்து அவங்களுக்கு கைட்னஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ஒரு இன்குபேட்டர் நம்ம கிட்ட இன்குபேட்டர் வாங்கினாலும் சரி, வேறு யார்கிட்ட இன்குபேட்டர் வாங்கினாலும் சரி, எந்த டவுட்னாலும் கால் பண்ணலாம். அதிகமாக கால் பண்ணாதீங்க. நம்ம இன்குபேட்டர் மட்டும் இல்லாமல் இன்குபேட்டர் செய்தான ஸ்பேர்ஸும் ஆன் டைமில் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த ஸ்பேர்ஸ் வேணும்னாலுமே உங்களுக்கு நம்ம கிட்ட அவைலபிள் தான். நீங்கள் சொன்ன உடனே பேமெண்ட் பண்ண உடனே கொரியர் பண்ணி உங்களை டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு ஸ்பெசிலிட்டி நமக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சாலுமே நேரில் வந்து எடுத்துகிட்டு போகலாம். நம்ம வந்து வெள்ளூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் தான் நம்மளோட ஷாப் இருக்குது. கூகுள் மேப்பில் லொக்கேஷன் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.